Filmy Focus நேயர்கள் அனைவருக்கும் என்னோட அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான தகவல் கேட்கறதுக்கு எல்லாருமே தயாராக இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்மளோட சூப்பரான அஜித் அவர்களோட நடிப்பில் வெளிவரக்கூடிய மூவி தான் வலிமை. அந்த படத்துலேருந்து அம்மா சாங் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது இல்லையா? அதுவும் வந்து வெறுமனே அந்த சாங் வந்து ஒரு ப்ரொமோ தான் போட்டிருந்தாங்க, அதுவே ஒரு ட்ரெண்டிங்கில் வந்துருந்துச்சு. ஸோ இப்போ அந்த பாட்டோட ஃபுல் சாங்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து கேட்கறதுக்கு செமையாக இருந்துச்சு. அது நேற்று தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே இந்நேரத்துக்கு அந்த பாடல் கேட்டு அவங்க அவங்க ஸ்டேட்டஸில் வச்சுருப்பீங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இதில் சித் ஸ்ரீராமோட வாய்ஸ் அப்படின்னா சாங் வந்து வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் இங்கே சித் ஸ்ரீராமோட ஃபேன்ஸ் இருக்கீங்க, ப்ளஸ் நம்மளை விட அஜித்தோட ஃபேன்ஸும் இருக்கீங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரோட அந்த ஒரு காம்பினேஷனில் இப்போ ஒரு சாங் வந்திருக்கு. ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் அந்த சாங் கேட்கலன்னா உடனே போய் கேளுங்க. இனிமேல் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் like, comment and share and subscribe to Filmy Focus. And பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற அப்டேட்டெல்லாம் உங்களை தேடி வரும்.